உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பருப்பு முளைக்கீரை கூட்டு. அதாவது இந்த முளைக்கீரையிலேருந்து பருப்பு போட்டு நம்ம செய்ய போகிறோம். முளைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கலை போக்கக்கூடியது, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, கண் எரிச்சல், இப்படி இதோட பயன்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த முளைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு முளைக்கீரை நல்லா இந்த தண்டு இல்லாமல் இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு பிடி பைத்தம்பருப்பு, தக் ஒரு தக்காளி, ஒரு பத்து பூண்டு பல் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு பட்டை மிளகாய், கால் டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூடவே பட்டை மிளகாயும் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம இந்த முளைக்கீரை அதில் போடலாம். நல்லா பிரட்டி விடணும் இந்த கீரையெல்லாம். இப்போ நம்ம அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் கீரை வேகிறதுக்கு. அப்படியே மூடி போட்டு வேக விட்டுடலாம்.
நம்ம இதை திறந்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க அந்த பைத்தம்பருப்பை இதில் கொட்டிக்கலாம். நல்லா பருப்போட கலந்து விட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தூளியும் இதில் கொட்டிக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கீரை கூட்டு தயாராகிடுச்சு. பெருங்காயம் போட்ட பிறகு அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஒரு நல்ல சைவ ஹோட்டலில் செய்கிற இந்த கீரை கூட்டு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த பருப்பு முளைக்கீரை கூட்டை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ஆஹா, ம், அல்டிமேட்டாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. பூண்டோட வாசனை, இந்த பெருங்காயத்தோட வாசனை, இந்த பருப்போட சாரம், கீரை எல்லாம் சேர்ந்தும் போது பிரமாதமாக இருக்குது. சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு. இந்த பருப்பு கீரை கூட்டை நீங்களும் செஞ்சு வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நம்ம சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நிறைய பேர் இதை பார்க்குறதில்ல. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.